ஓம் சாய்ராம். சாய்ராம் பாபா ஷிரடியில் இன்றைக்கி எனக்கு செஞ்ச ஒரு ஒரு உண்மையிலேயே ஒரு அற்புதம் தான் நான் சொல்லுவேன். அப்பா காலையில் ஆரத்தி நம்ம துவாரகமாயில உட்காந்து பார்க்கும்போது பாபாவை குளிப்பாட்ட தயாராகிட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், துவாரகமாயி அங்கே குளிப்பாட்டுறதுக்கு அப்பாவை தயாராக்கிட்டாங்க. நான் பாபா கிட்ட வேண்டுவேன் இல்லை எப்பயுமே. இன்றைக்கி நான் ஒயிட் ட்ரெஸ் போட்டுக்கினேன். பாபா, நான் ஒயிட் ட்ரெஸ் போட்டேன், நான் வந்ததை நீங்கள் ஏற்றுக்கணும், கண்டிப்பாக ஏற்றுப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் ஒயிட் ட்ரெஸ் போடுவீங்களா? கண்டிப்பாக ஓட்டு காட்டணும். ஏன்னா நான் போன முறை வரும்போது ஒயிட் ட்ரெஸ் போட்டீங்க, இந்த முறை நீங்கள் அதை போடணும். போன முறை வந்தது எதார்ச்சியாக இருந்தால் நடந்திருக்குமோன்னு நினச்ச எல்லாருக்குமே இது நம்ம கேட்கும் போது பாபா கொடுப்பாருன்ற நம்பிக்கை நமக்கு கிடைக்கணும் போது உண்மையிலே சாய்ராம் பாபா பெரிய ஒரு மிராக்கல் பண்ணார். அப்பாவோட ஆசீர்வாதம் சொல்லுவோம்ல, நமக்கு அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சா அப்பா நாம் சொல்கிறத கேட்பார், உண்மையிலே கேட்பார். அதுதான் அப்பா இப்போ நமக்கு செஞ்சுன்னு இருக்கிறார். நமக்கு ஒரு ஆனந்த கண்ணீரே வரும்ல, அந்த மாதிரி தான் அப்பாவுக்கு அந்த ஒயிட் ட்ரெஸ் எடுத்து போடும்போது சாய்ராம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. சாயப்பா நாம் சொல்கிறத காது கொடுத்து கேட்குறாரு. நான் சொல்லுவேன், சாயப்பா எங்களுடைய பிரார்த்தனைகளுக்காக நாங்கள் ஓடி வந்திருக்கிறோம், நீ இருக்கிறன்றதை சில நாங்களாம் மனுஷங்களாக பிறந்திருக்கிறோம், சில விஷயங்களை எங்களுக்கு உணர்த்தினா தான் இந்த மனித ஜென்மத்துக்கே சில புரியும், எங்கள் மர மண்டைங்களுக்கெல்லாம் புரியுது சாயப்பான்னு சொல்லி இப்படி சொல்லியே நான் பாபா கிட்ட வேண்டினேன். இன்றைக்கி நீ ஒயிட் ட்ரெஸ் போட்டினா நான் வந்ததை நீ <clears throat> மனப்பூர்வமாக ஏற்றுக்கினேன், அந்த நம்பிக்கை எனக்கு வரும் சாய்ராப்பான்னு சொல்லி நானும் பாபா கிட்ட சொல்லும் போது உண்மையிலே சொல்கிறதாரு பாபா அவ்வளவு அற்புதமாக அந்த ஒயிட் ட்ரெஸ்ஸை போட்டு அவருக்கு அலங்காரம் பண்ணி வைக்கும் போது வந்த சந்தோஷம் இருக்கே, உண்மையிலே அதை விவரிக்க முடியாது இந்த சந்தோஷத்தெல்லாம். இது ஒரு சின்ன விஷயம்லாம் இல்லை சார், இது உண்மையிலேயே பெரிய விஷயம் வாழ்க்கையில். ஏன்னா போன முறையே நான் ஒயிட் ட்ரெஸ் போடும்போது யதார்த்தமாக நடந்ததுன்னு நாம் என்ன சில பேர் நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் இந்த முறையும் இந்த யதார்த்தம் நடக்காது. அப்பா நாம் சொல்கிறத காது கொடுத்து கேட்குறார், அதான் உண்மை. அவ்வளவு சந்தோஷமாக காது கொடுத்து கேட்குறார், நம்ம வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்குறார். நாம் தூய உள்ளத்தோடு நம்ம அவர்கிட்ட போனோன்னா அவர் நம்ம சொல்கிறத காது கொடுத்து கேட்குறார். உண்மையிலே அப்பாவுக்கு பெரிய நன்றியை சொல்லிட்டேன். அதே போல் இன்றைக்கி திருமணம் ஆகாதவர்களுக்காக நம்ம நைட்டு துவாரகமாயில உட்காந்து பிரார்த்தனை பண்ண போகிறோம். உங்கள் வீட்டில் யாராவது திருமணம் நடக்காமல் தள்ளி தடையாக இருந்ததுன்னா அவங்களுடைய பெயர், வயசு, ராசி அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாம் எல்லோரும் அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ண போகிறோம். தொடர்ந்து 3 நாள் 3 நாள் 3 விதமான பிரார்த்தனை நம்ம பண்ணியிருக்கிறோம். முதல் நாள் குழந்தை பாக்கியம், இரண்டாவது நாள் கடன் பிரச்சனை தீரணும், இன்றைக்கு மூன்றாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை திருமண தடை நீங்கி அவங்க வாழ்க்கையில் ஒளி ஏற்றணும்னு சொல்லி அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அப்பாவுக்கு கொடான கொடி நன்றி. நானும் வெள்ளை வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுருக்கிறேன். அப்பாவும் வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸு போட்டு நம்மளுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தரோன்னு சொல்லிட்டாரு. அப்பாவுக்கு கொடான கொடி நன்றிகள் சாய்ராம். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும், கவலைப்படாதீங்க. மனப்பூர்வமாக நாம் பிரார்த்தனை பண்ணால் அப்பா அதை ஏற்றுக்கொண்டு உடனடியாக பதில் கொடுக்கிறார். பாபா ஷீரடியில் எனக்கு செஞ்ச இந்த அற்புதம் எல்லார் வாழ்க்கையிலும் நடந்து வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு வரேன் சாய்ராம். கண்டிப்பாக அப்பா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒளி ஏற்றுவார். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.